ஆண்டவர் இயேசு சொன்ன அடையாளங்கள் தீவிரமாய் நிறைவேறுகிறது. கடல் அலையினால் உண்டாகிற பாதிப்பு, இயற்கையினால் உண்டாகிற பாதிப்புகள், ஆஸ்திரேலியாவில் பெரிய வெள்ளம் வந்து நிறைய மக்கள் பாதிப்பு, மலேசியா தேசத்தில் வெள்ளம் இதுவரை இல்லாத அளவிற்கு வீடுகளை சூழ்ந்து கொண்டு ஜனங்கள் கஷ்டப்படுகிற சூழ்நிலை, இந்தோனேஷியாவில் இயற்கையினால் உண்டாகிற அழிவினால் பெரிய பாதிப்பு, உலகம் முழுதுமே ஒவ்வொரு காரியத்தில் கலங்கி கொண்டிருக்கிற காரியங்கள், செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காலத்தை நீங்கள் நிதானியாமல் இருக்கிறது என்ன? ஏன் யுத்தம் நடக்கிறது? ஏன் பஞ்சம் காணப்படுகிறது? ஏன் ஜனத்துக்கு விரோதமாக ஜனம் எழும்புகிறார்கள்? ஏன் இந்த கொள்ள நோய் திரும்ப திரும்ப தாக்குகிறது? என்னதான் இந்த உலகத்தில் நடக்கிறது? நீங்கள் அதை நிதானிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இது கடைசி காலம், ஆண்டவருடைய வருகையின் காலம், அவருடைய வருகை சமீபித்து விட்டது. அதனால நாம் அவரை குறித்தும் அவருடைய வருகை குறித்தும் சிந்தை உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று.
மோகன் சி லாசரஸ் இந்த உலகத்தில் ஆங்காங்கே எரிமலைகளும் பூகம்பங்களும் இந்த மாதிரி பேரழிவுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் மக்கள் அவதிப்படுகிறார்கள், மக்கள் மாண்டு போகிறார்கள். ஆங்காங்கே பஞ்சங்களும் பட்டினிகளும் பெரு பெருகிக் கொண்டிருக்கிறது, வறுமைகளும் பெரு பெருகிக் கொண்டிருக்கிறது, வியாதிகளும் கொள்ளை நோய்களும் பெருகிக் கொண்டிருக்கிறது அப்படின்றார் மோகன் சி லாசரஸ். இங்கே இந்த ஒவ்வொரு வீடும் இன்றைக்கு யுத்த களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சமாதான சமாதானமின்மையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஒருத்தர் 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 அன்பு இல்லை, புரிந்து கொள்ளும் தன்மை இல்லை. இவற்றையெல்லாம் இல்லாததா இல்லை இல்லை இல்லாததா ஆக்கினவர் இந்த மோகன் சி லாசரஸ். இவரை இந்த வேதம் பைபிள் என்ன சொல்லுது? கள்ளப்போதகன் அப்படி சொல்லுது. இந்த இந்த இவ்வளவு பிரச்சனை நடக்குது, வறுமை, கொள்ளை நோய் அப்படியெல்லாம் நடக்குது உலகத்துல. வீட்டில் அதே தன்மை தான், அதே நிலைமை தான் நிலவுது. இதை தீர்வு இவற்றையெல்லாம் இவற்றுக்கெல்லாம் தீர்வு சொன்னவர் இவர் இல்லை. இவ்வளோ பிரச்சனைகள் உலகத்திலையும் வீட்லையும் நாட்டிலையும் வீட்லையும் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதற்கெல்லாம் தீர்வு சொல்வதில்லை இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். இவரை பைபிள் கள்ளப்போதகன் என்று சொல்கிறது. இவருடைய வேத விளக்கங்கள் வீணானது என்று பைபிள் சொல்கிறது. இவருடைய வேத விளக்கங்கள் வீணானது, வேலைக்கு ஆகாதது என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த மோகன் சி லாசரஸ் வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயத்தை வேதத்திலிருந்து விலகி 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 அதை கேட்ட மனிதர்கள் இன்று கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் வியாதியிலும் வறுமையிலும் துடிக்கிறார்கள், தவிக்கிறார்கள், நிம்மதியை இழக்கிறார்கள் என்பதுதான் நிஜம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இந்த மோகன் சி லாசரஸ் வாழ்க்கை வந்ததெல்லாம் உலகத்துல மகா மகா நம்பர் ஒன் நம்பர் ஒன் மனிதர் என்று பைபிள் சொல்கிறது. இந்த மோகன் சி லாசரஸ் சொல்வதெல்லாம் வாழ்க்கை ஒத்து வராதது, இவற்றுக்கெல்லாம் தீர்வு சொல்ல மாட்டாரு. அதெல்லாம் இந்த தீர்வெல்லாம் இவருக்கு தெரியாது. ஒரு நியூஸ் பேப்பர்ல வர்றது வர்றதெல்லாம் இவர் படிச்சுக்கின்னு சொல்லிக்கின்னு மக்களை தன்வசமாய் இந்த பயந்த ஏமாளி கோமாளியான மக்களை தன்வச வசப்படுத்தி அவர்களுடைய காணிக்கை காசு வாங்கி தன் பாக்கெட்டில் போட்டுக்கின்னு அவர் இவருடைய புஸ்தகத்தை கேட்குற, இவருடைய வார்த்தைகளை வசனத்தை கேட்குறவங்கள யூடியூப்ல இவருடைய வசனத்தை வார்த்தைகளை கேட்குறவங்கள நேரத்தை வீணடிச்சுன்னு இருக்காரு இந்த மோகன் சி லாசரஸ் அப்படின்னு பைபிள் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இந்த வாழ்க்கையானது எப்படி வாழ வேண்டும் என்றது இந்த வேதத்தில், இந்த வாழ்க்கையானது எப்படி நாம கையாள வேண்டும் என்று இந்த வசனத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் தெரியாத மோகன் சி லாசரஸ் இன்னைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறுகிறார். ஒரு இந்த வீட்டில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, ஒருத்தருக்கு வருமானம் இல்லை, ஒருத்தருக்கு வியாதி தொடருது, ஒருத்தருக்கு திருமணமாகலை, ஒருத்தருக்கு வேலை கிடைக்கல. இந்த மாதிரி திருமணமான பெண்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை பெற்ற பெண்களுக்கு பெண் குழந்தை பெறுகிற ஒரு பெற பெறுகிற பெண்கள் ஒரு நார்மலான பிரசவத்தை இவங்க இவங்க பெறுவதில்லை. சிசரியன் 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 வரைக்கும் போயின்னு இருக்குது. இதை பற்றி எல்லாம் கவலை இல்லை இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு. இதுக்கெல்லாம் என்ன என்ன தீர்வு என்றது இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இந்த மோகன் சி லாசரஸுடைய வார்த்தைகளில் மயங்கி தங்களுடைய வாழ்க்கை இழந்தவர்கள் அதிகம் பேர். இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் மற்றவர்களுடைய மனிதர்களுடைய வேதத்தை வைத்து அடுத்தவருடைய வாழ்க்கையை நாசம் செய்கிறார் என்று இந்த பைபிள் சொல்கிறது. இந்த பிரச்சனையின் உச்சத்தில் இருக்கும் இந்த நாட்களில் இது போன்ற கள்ள போதகர்களை விட்டு விலகுங்கள் என்று வேதம் சொல்கிறது, பைபிள் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இது போன்ற கள்ள போதகர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். எனவே அவர்களை விட்டு விலகினால்தான் நீங்கள் சரியான வாழ்க்கை வாழ வாழ முடியும் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இது போன்ற நிறைய பேர் காலகாலமா ரெண்டாயிரம் வருஷமா, நூறு வருஷமா, ஐம்பது வருஷமா இயேசு கிறிஸ்துவை பத்தி பைபிளை பத்தி சொல்றவங்க சரியா சொல்லல. இந்த உலகமானது மதங்களால் வேறுபடுகிறது, ஜாதியால் வேறுபடுகிறது, நிறத்தால் வேறுபடுகிறது. இதுக்கெல்லாம் இந்த இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு இந்த மோகன் சி லாசரஸ் சொன்னது கிடையாது. ஒரு நார்மலான டெலிவரி, ஒரு பெண்ணுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு, சாதாரணமான சரியான டெலிவரி ஆகிறதுக்கு, சரியான பிள்ளை பிறப்பு பெறுகிறதுக்கு என்ன வழின்றதை இந்த மோகன் சி லாசரஸுக்கு தெரியாது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் கட்டுவாரு. பைபிள் வந்து ஒரு மருத்துவ குறிப்பு புத்தகம் என்றது இந்த மோகன் சி லாசரஸுக்கு தெரியாது. ஸ்கூலை கட்டுவாரு. இந்த பைபிள் ஆனது கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது என்று இந்த மோகன் சி லாசரஸுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒன்றுமே தெரியாத இந்த மோகன் சி லாசரஸ் பைபிள் கள்ள போதகன், புற வாசல் வழியாய் பிரவேசிக்கிற மோகன் சி லாசரஸ் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.